நண்பா, நம்ம தம்பி டியூட்டி அடிக்கிறா போல், அவர் கருத்து என்னன்னு கேளுங்களேன்.
நண்பர்களே, இப்போ தான் டிப்பர் டியூட்டி ஏறிக்கிறேன். எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறேன். யாரும் இது வரைக்கும் வண்டி கொடுத்தது கிடையாது. Sakthivel அண்ணா கூட போனேன். பஸ்ஸும் சரி லாரியும் சரி எல்லாமே அவர் தான் கொடுத்துக்கிறாரு. ஆனால் எவ்வளோ நாள் கஷ்டம், டியூட்டி யாரும் தராத, வண்டி யாரும் கொடுக்க மாட்டாங்க. அண்ணன் நம்பி போனேன். இப்போதைக்கு ஓரளவுக்கு டிரைவர் ஆகி டிப்பர் டியூட்டி மாற்றி பாண்டி.
நண்பா, நம்ம தம்பி கோபி தம்பி டிரைவர் ஆகிறா போல். அவர் எங்கெங்கேயோ வேலைக்கு போயிடா போல், கிளியர் வேலைக்கு. யாருமே வண்டி கற்றுக் கொடுக்கல. நம்ம நம்பி வந்தார். பஸ்ஸுக்கும் சரி லாரிக்கும் சரி நம்ம நம்பி வந்தா போல் நல்லபடியாக அவர் வண்டி கற்றுக் கொடுத்தாச்சு. இப்போ ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறான். டிரைவராகவும் ஆகிட்டான், டிப்பர் ஓட்டுறா போல். அதனால் நம்மளை நம்பி வரானா அவனுக்கு யாருமே கைவிடக்கூடாது. அவனை ஒரு டிரைவர் ஆக்கி விடணும். அதான் என்னோடய ஆசை. அதான். நண்பா, இதுதான் நம்ம தம்பி ஓட்டுற வண்டி, கோபி தம்பி. 12 வீல் ஓட்டுறா போல் டிப்பரு. ஆமாம், நம்ம தம்பி ஓட்டுறா போல் 12 வீலு தரமாக ஓட்டுவா போல். இறங்கி வரா போல் நம்ம தம்பி. என்ன சொல்ல போகிறான்னு தெரில.
Sakthivel அண்ணா நம்பி வாங்க, தரமாக டிரைவர் ஆகிட்டு போங்க.